வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பீகாரில் ஆல்மோஸ்ட் பிஜேபி இறங்கு முகம். மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி பலம் பெற்று விட்டது. யூபிலையும் இந்தியா கூட்டணி பலம் வாய்ந்தது. சரி, ஹரியானா 10க்கு 10. போன தடவை சொல்லி வச்சு பிஜேபி அடித்ததில் இன்னைக்கு, அதாவது அசம்பிளியில் வந்து 90 சீட்டை கொண்ட ஹரியானாவில் 40 சீட்டு வந்து பிஜேபி, congress 31, ஜேஜேபி துஷ்யந்த் அவர் வந்து 10. துஷ்யந்த் இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கார். ஜேஜேபிங்கிறது வந்து ஐஎன்எல்டியிலேருந்து பிரிஞ்சு வந்த கட்சி, எல்லாருக்கும் தெரியும். தேவிலால் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சௌதாலா தேவிலால் துணை பிரதமராக இருந்தார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அபின் சிங் சௌதாலா அவர் அங்கே அம்மா மாமியார் எல்லாருமே எம்எல்ஏ, சௌதாலா ஃபேமிலி. இப்படிப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்த ஜேஜேபியை ஆரம்பித்த அபிஷேக் இன்றைக்கி வந்து துணை முதல்வர் அளவுக்கு வந்திருக்காரு. 10 சீட்டு அவர் தயவில் தான் இன்றைக்கி பிஜேபி கவர்மெண்ட்டே இயங்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜாட் இன மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்த விவசாயிகள் பிரச்சனையால் பிஜேபி சந்திக்கும் பிரச்சனை என்ன? இன்னும் குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அதாவது பிஜேபி தனியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க, 10 சீட்டு. அதாவது முதலமைச்சர் பிஜேபி அவர் 10 சீட்டு தனியாக போடுவாராம். ஜேஜேபி துணை முதல்வர் அபிஷேக் அவர் தனியாக சீட்டை போடுறார். ஜேஜேபி தனியாக நிற்கிது. இப்போ என்ன சிக்கல்னா, congress மட்டும் தனியாக நின்னா பரவாயில்ல, போன தடவை congress தனியாக நின்றுது, இந்த தடவை congress 9 சீட்டு, குருச்சேத்ராங்கிற தொகுதியில் ஏஏபி ஆம் ஆத்மி நிற்கிது. இப்படி ஆம் ஆத்மி ஏற்கனவே தனியாக நின்ன congress ஆம் ஆத்மியை சேர்க்குது. ஏற்கனவே 2 பேரும் ஒன்றா 3-4 வருஷம் பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஜேஜேபியும் இவரும் துஷ்யந்தும் மனோகர்லால் கட்டார் பிஜேபி முதலமைச்சர், அவங்க 2 பேரும் சேர்ந்து தனித்தனியாக நிற்கிறாங்க. அப்போ மும்முனை போட்டி அப்படின்னே சொல்லலாம். இதில் ஜெயிக்க போவது யார்? எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி ஏற்கனவே ஹரியானால எப்படியும் ஆட்சியை பிடிச்சுன்னு ஒரு காலத்தில் congress கோட்டையாக இருந்தது. பக்கத்தில் சௌதாலா ஃபேமிலி வந்து முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்டுன்னு பார்த்தா ஹரியானா. முழுக்க முழுக்க விவசாயிகள் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். அப்படிப்பட்ட இதில் வந்து இன்றைக்கி பிஜேபி கிராஸ் ரூட்டெல்லாம் ஊடுருவிடுச்சு. congress ஒரு காலத்தில் கோல் வச்சுட்டு இருந்தது, இன்றைக்கி திணறுது. அப்போ என்ன பண்ணலாம் congress அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து ஜாட்டின மக்கள் கிட்டத்தட்ட 30% இருக்காங்க, பிராமின் ஒரு 15, யாதவர்கள் 10. இதான் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கணும். என்ன சிக்கல் வருது இன்றைக்கி? யாதவர்களும் ஜாட்டும் சேர்ந்தால் குறைஞ்சது 42% வருது. 42% வாக்குகளை யார் வாங்கிறாரோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஈஸியாக புரிஞ்சுக்கணும். சரி, போன தடவை ஜாட்டின மக்களுடைய வாக்குகளை மொத்தமாக 2019 அறுவடை பண்ணது யார்? இதே பிஜேபி தான். சரி, அப்போ ஏன் அபிஷேக் ஏன் விட்டாரு? அப்போ பார்த்தீங்கன்னா ஜனநாயக ஜனதா பார்ட்டி அவர் தான் அவருடைய கட்சி பேர். அப்போ எப்படி இவர் விட்டார்? எம்எல்ஏ எலெக்ஷனில் 10 சீட்டு வாங்குறாரு, எம்பி எலெக்ஷனில் சீட்டு எதுவும் கிடைக்கல, 4% ஓட்டு தான் வாங்குறாரு. எப்படி அந்த சர்க்கிள் வந்தது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாட்டின மக்கள் மொத்தமாக பிஜேபியை நம்பி பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. ஜாட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த சௌதாலா வந்து ஜாட்டினத்துக்கு நிறையா பண்ணுறங்கிறத நம்பலை. இப்போ என்ன சிக்கல் வந்தது? வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். போன தடவை பிஜேபி 73,000 வாக்குகள், 73 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா congress ஒரு 36 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. ஜேஜேபி 6,20,000 வாக்குகள், பிஎஸ்பி 4 லட்சம். இதான் போன தடவை வாங்கின வாக்குகள். அப்போ 6,20,000 வாக்குகள் இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு போகிற வாக்குகள் தடுபடுது ஒன்று. ரெண்டாவது, நாட்டில் வந்து ஹரியானாவை வளப்படுத்தி விட்டோம் அப்படின்னு மனோகர்லால் கட்டார் சொல்ல முடியாது. ஏன்னா எதிரில் நிற்கக்கூடிய துணை முதல்வர் அவர் தனி கட்சி ஜேஜேபி, அது தனியாக நிற்க போகிறார். இது பிஜேபிக்கு ஒரு சங்கடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா congress உம் ஆம் ஆத்மியும் ஒன்றா வருது. சரி, என்ன இன்னைக்கு கள நிலவரம்? வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக விவசாயிகள் போராட்டம், ஒரு விவசாயி உயிரிழந்தது, அங்கே இருக்கக்கூடிய டிஜிபி நேராக போய் விவசாயிகளை மிரட்டியது. அதனால ஒட்டுமொத்த விவசாயிகளை இழக்க நேரிகிறது. குறிப்பாக இப்போ குருச்சேத்திராவில் பார்த்தீங்கன்னா நயார் சிங் அப்படிங்கிறவர் தான் போன தடவை எம்பியாக இருந்தவர். இந்த தடவை அவர் நிற்க தயங்குறார். ஏன்னா அங்கே ஆம் ஆத்மி வருது, ஆம் ஆத்மியோட வீச்சு இப்போ அதிகமாகுது, அவர்களுக்கும் ஓரளவுக்கு ஓட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா சிர்கா, ஆதிரா, சோனிஃபா இந்த ஏரியா முழுக்க முழுக்க இன்னைக்கு இதில் நம்ம டெல்லியில் வந்து அந்த இடம் கொடுக்க மாட்டோம், ஆம் ஆத்மி இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சார்ல அம்பாலா கேட்டாங்கல்ல இவங்க, அதை இடம்லாம் கொடுக்க முடியாது விவசாயிகள் அடைக்கிறதுக்குன்னு ஆம் ஆத்மி எடுத்த முடிவு இன்னைக்கு ஹரியானாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட பெரிய அளவுக்கு மரியாதை பெற்றுது. அதனால தான் குருச்சேத்திரால அவர் நிற்கிறார். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து எல்லா கருத்து கணிப்பும் முதல்ல அப்படி நினைக்கல, கூட்டணி சேர்ந்தவொடனே குருச்சேத்திரால கன்ஃபார்மாக ஆம் ஆத்மி ஜெயிக்குங்க. என்ன விஷயம்னா ஒன்றும் பெருசானா இல்லையா, ஒட்டு மொத்தமாக அங்கே விவசாயிகள் வந்து நிர்ணயிக்கக்கூடிய சக்தி வாக்குகளை இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் பிரச்சனைக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு அளிக்கிறோம்னு டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் சொல்லிட்டார், பஞ்சாப் முதல்வர் சொல்லிட்டார். அண்மையில் இருந்த விவசாயிக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூபியில் ஏற்கனவே விவசாயிகள் போராட்டத்தில் அங்கே ஓட்டு இழந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் மிக மிக மோசமாக தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதுவும் விவசாயிகளை வந்து அங்கே rahul காந்தி போய் அவங்களோடலாம் உரையாடினது, அங்கே இருக்க பெண்கள், விவசாய பெண்களெல்லாம் rahul காந்தி வீட்டுக்கே கொண்டு வந்து பிரியங்கா, rahul காந்தி, அவங்க அம்மா சோனியா எல்லாம் சமைச்சு சாப்பிட்ட வீடியோ அது ஒரு ஃபேமஸ் ஆச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் யூபியில் பிஜேபி தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா அதனுடைய வீக்கம் பெருமளவு தென்படுது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் சௌதாலா ஃபேமிலி தான் எல்லாமே. சௌதாலா ஃபேமிலியுடைய தேவிலால் வழி வந்த கொள்ளுப்பேரன், தேவிலாலோட கொள்ளுப்பேரன் தான் இன்றைக்கி ஜனநாயக ஜனதா பார்ட்டி, அவர் தான் துணை முதல்வர். அவர் என்ன சொல்கிறாரு, நான் எல்லா தொகுதியிலையும் தனிச்சு நிற்பேங்கிறார்.
10 எம்பி சீட்லேயே அவர் தனிச்சு நிற்கிறார். அப்போ தனிச்சு நிற்க போது அவர் கிட்டத்தட்ட போன தடவை 6.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கார். இப்போ துணை முதல்வராக வேற இருக்கார். எங்கே சிக்கல் வருதுன்னா, அதிகாரம் மிக வலிமையானது. ஒரு பக்கம் மனோகர்லால் கட்டார் வந்து பிஜேபி 10 சீட்டு ஜெயிக்கணும்னு போராடுறாரு. இன்னொரு பக்கம் உயர்ந்த அவருக்கு அடுத்த பதவியில் இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர் கட்சிக்காக போராடுறார். இப்போ 2 பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து congress ஐ திட்டினாங்கன்னா இந்த 2 பேர் மேலே கூடிய அதிருப்தி வாக்குகள் அப்படியே congress கொள்ளும். Simple psychology. சரி, ஏன் வந்து ஹரியானாவில் ஜேஜேபிக்கு சீட்டு ஒதுக்கி கொடுக்கலாமே நீங்கள் கேட்பீங்க. ஜேஜேபிக்கு சீட்டு ஒதுக்கி கொடுக்க இன்றைக்கி பிஜேபி தயாராக இல்லை. ஏன் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, போன தடவை 10 நின்ட்டோம், 1 கொடுக்குறோங்கிறாங்க. இவங்க 1க்கு ஒத்துக்க மாட்டுறாங்க. இவங்க 4 கேட்குறாங்க. ஜேஜேபி கேட்பது 4, இவங்க கொடுக்கறது 1. அதனால் கூட்டணி முறிஞ்சு போச்சு. 10 சீட்டு நிற்கிறேன்ட்டாங்க. இன்னொன்று கொஞ்சம் வாய் துடுக்கு ஜாஸ்தியாக பேசி விட்டுட்டாங்க. இப்போ இதில் ஆம் ஆத்மி போடக்கூடிய அருமையான ஒரு பிளான். அவங்க என்ன சொல்கிறாங்க, 10 9 நீங்கள் நின்றுக்கோங்கப்பா, எங்களுக்கு 1 கொடுத்துருங்க, குருச்சேத்திரா சேஃபான தொகுதி. விவசாயிகள்கிட்ட போய் பேச வேண்டியது, விவசாயிகளுக்கு இடுபொருள்களுக்கு விலையை நிர்ணயம் பண்ணுறோன்னு rahul காந்தி சொன்ன வார்த்தை எங்கள் கிரவுண்ட் லெவலில் போயிருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக் இதிலெல்லாம் வந்து திறமையாக கையாளக்கூடிய கெஜ்ரிவால் உள்ளே வந்திருக்காரு. அதனால் இன்னைக்கு ஹரியானா களம், அதாவது ரணகளமாயிடுச்சு, அந்த மாதிரி மும்முனை போட்டியில் திணறி கொண்டிருக்கிறது. என்னென்னா, ஏற்கனவே ஐஎன்எல்டியிலிருந்து வெளியில் வந்தவர் தான் இப்போ இருக்கக்கூடிய துணை முதல்வர், ஜனநாயக ஜனதா பார்ட்டி. ஆனால் என்னென்னா, போன தடவை ஐஎன்எல்டி விட நிறையா ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்போ ஐஎன்எல்டி நம்ம ஜேஜேபி இந்த 2 பேருக்கும் ஓட்டு போடுறது யாருன்னா ஜாட் சமூகத்தினர் தான். சவுதாலா மொத்தமாக போடுவாங்க. இந்த வாக்குகளே இன்றைக்கி பிரியுது. ஏற்கனவே பிஜேபிக்கு போட்டுட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் ஓட்டு போயிடுச்சு. அதிக பெரும்பான்மை சமூகமான ஜாட்டின மக்கள் போயிடுச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்திய நேஷனல் லோக்தள் அது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தேஜஸ்வி யாதவ், அதேமாரி வந்து நம்ம முலாயம் சிங் யாதவ் பையன் அவர் அகிலேஷ், இந்த 2 பேர் இருக்கிறதுனால யாதவர்கள் ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் congress க்கு விழப்போகுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதில் சீட் கொடுத்துட்டாங்க நம்ம மத்திய பிரதேசத்தில் அவருக்கு அகிலேஷ்க்கு. அப்போ மொத்தமாக rahul காந்தி, பிரியங்கா காந்தி, தேஜஸ்வி யாதவ், அப்புறம் அகிலேஷ், இந்த 4 பேரும் பிரச்சாரத்துக்கு, ஆம் ஆத்மி, இந்த 5 பேர் பிரச்சாரம் போட போகிறாங்களா ஹரியானாவில். இப்போ 5 பேர் பிரச்சாரம் போட்டால் இவங்க அவங்க கணக்கு ஜாட் சமூகத்தில் 30% ஓட்டு, அதில் 20% ஓட்டு வரட்டும். ஒட்டு மொத்தமாக அப்படியே 10% வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் நம்மளை இவங்களுக்கு கிடைக்கிது. யாதவர்களது 30%, இஸ்லாமியர்கள் ஓட்டு ஒரு 7, 37%. சூப்பர். போன தடவை பிஜேபி பெற்ற வாக்குகள் 34 தான். இந்த தடவை பிஜேபி இருக்க ஜாட் ஓட்டு போகுது, யாதவர்கள் ஓட்டு போகுது. சரி, போன தடவை யாதவர்கள் ஓட்டு ஏன் போகுதுன்னு கேட்பீங்க. போன தடவை என்ன சிக்கலாச்சுன்னா, அகிலேஷ் இவங்கெல்லாம் தனியாக நின்னாங்க, பெருசாக அவங்க வந்து அந்த ஹரியானாவில் பண்ணல. congress தப்போ சரியோ congress எடுத்த தவறான முடிவு, தனியாக நின்னுது, 10க்கு 10 நின்னுது.
எம்எல்ஏ எலெக்ஷனில் 30 சீட்டு ஜெயிச்ச congress எம்பி எலெக்ஷனில் 10ம் தோக்குது. ஐஎன்எம் இதாச்சும் பரவாயில்ல, இது ஜேஜேபி அது பரவாயில்ல, அதாவது ஒரு பெரிய அலையே அடிச்சிருக்குது. ஜேஜேபி 10 சீட்டு ஜெயிச்சிருக்குது, ஆனால் எம்பி எலெக்ஷனில் ஒன்று கூட இல்லை. அப்போ ஜேஜேபி தனியாக நிற்குது, பிஜேபி தனியாக இருக்குது, congress உம் ஆம் ஆத்மியும் நிற்குது. சூப்பர், 37 சீட் ஈஸியாக ஜெயிக்கும், 37% வாக்குகள். இப்போவே நம்ம ரிசல்ட் சொல்லிடலாம். சரி, பிஜேபி மிதமிஞ்சிய ஒரு கனவோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்போ லேட்டஸ்ட்டாக ஜேஜேபிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வெளியில் போக வேணாம். ஏன்னா இவர்கள் என்னென்னா ஏற்கனவே வெளியில் போன கட்சியெல்லாம் ஒன்று சேர்க்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபியில் வந்து இவரெல்லாம் ஜெயின் சௌத்ரியெல்லாம் சேர்த்துருக்கவே மாட்டாங்க. என்ன யோசிச்சாங்க, ஜாட்டின மக்கள் ஓட்டு போயிடுதுன்னு ஜெயின் சௌத்ரியை சேர்த்து 2 சீட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில 74 சீட்டில் வந்து யூபியில் பிஜேபி நிற்கிது. ஆப்னாதலுக்கு ஒதுக்கிட்டாங்க, நிஷாந்த் பார்ட்டிக்கு ஒதுக்கிட்டாங்க சீட்டு, ஜெயின் சௌத்ரிக்கு ஒதுக்கிட்டாங்க. இது முடிஞ்சது. ஆனால் பெரும்பாலும் இந்த யாதவர்கள் வாக்கு அப்படிங்கிறது பிஜேபி இன்னைக்கு போகல. பீகாரில் சண்டை, தேஜஸ்வி யாதவோட அவர் ஆட்சியை கவுத்தது பிஜேபின்னு கோவம் இருக்குது. இந்த பக்கம் அகிலேஷோட சண்டை. ஒட்டுமொத்த யாதவர்கள் அந்த 4-5 மாநிலங்களில் முழுக்க முழுக்க அடர்த்தியாக இருக்காங்க. இவங்க என்ன நினச்சாங்க, பிஜேபி யாதவர்களும் ஓட்டு போட மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஜாட்டினத்தை குறி வைக்குன்னு பார்த்தா மார்ச் 14 ஜாட் மகா விவசாயிகள் மகா பஞ்சாயத்து டெல்லியில் கூடுது. ஏற்கனவே ஜாட் மகா பஞ்சாயத்து யூபியில் கூடி 2019 எலெக்ஷனில் போய் amitsha அவர்கள் முதல்ல எந்த கூட்டணி கட்சி தலைவரையும் பார்க்கல, நேராக குடுகுடுன்னு ஓடி போய் ஜாட் மகா பஞ்சாயத்தில் போய் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதே மாதிரி தான் குஜராத்தை கேட்டாங்க. ஆனால் இந்த தடவை எம்எல்ஏ எலெக்ஷனில் குஜராத் மக்கள் காப்பாற்றி விட்டாங்க. ராஜஸ்தானில் யாரை பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன்னா சச்சின் பைலட்டுக்கு ஒரு துரோகம் இழைத்து விட்டார்கள் நம்பினாங்க. இப்போ அவங்களும் உஷாராயிட்டாங்க. ஒன்றும் சொல்லலை, ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு யாதவர்களும் விவசாயிகள் ஜாட்டினம் இவர்கள் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி எதிராக இருக்காங்க. அங்கெல்லாம் அந்த பஞ்சாயத்துக்கு ரொம்ப மரியாதை. ஒட்டுமொத்தமாக ஜாட்டின மக்கள் இந்த தடவை ஹரியானால congress உக்கு ஓட்டு போடுறதுனால congress உக்கு இப்போ அடிதடி நடக்குது, சீட்டு வாங்குறதுல யாருக்கு எவ்வளோ சீட்டுன்னு. அதனால தான் விவரமாக குருச்சேத்ரா சீட்டை, ஏன்னா குருச்சேத்ரா சீட்டில் அந்த நவாப் சிங் கைலி அவரே நிற்க தயங்குறாரு. பிஜேபி எம்பி இப்போ இருக்கக்கூடிய ஒரு சிட்டிங் எம்பி அவர் தயங்குறாரு. இப்போவே அநேகமாக நாளைக்கு நாளன்னைக்குள்ளே சீட் அறிவிச்சிருவார் கெஜ்ரிவால், வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். மோகன்லால் கட்டாரு, நம்ம இவர் நம்ம modi, amitsha இவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் rahul காந்தி, பிரியங்கா காந்தி, அப்புறம் வந்து நம்ம ஆம் ஆத்மி, அகிலேஷ், தேஜஸ்வி, இந்த அவங்க நின்னாங்கன்னா ஒட்டுமொத்த ஜாதியின ஓட்டுகளும் கொண்டு போகணும். ஜாதி இருக்கா இல்லையான்னு பேசக்கூடாது, ஜாதி இருக்கிறது. ஜாட்டின மக்கள் இன்னைக்கு ஹரியானாவில் திரும்பி விட்டார்கள். பிஜேபி இதை எப்படி சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் ஜேஜேபிக்கு ஒருவேளை 5 சீட்டு கொடுத்தால் கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னா டஃப்பு. நம்ம விசாரித்த வரைக்கும் அப்படியான வாய்ப்பே இல்லை. 10 சீட்டு பிஜேபி நிற்கும் போது மொத்தமாக அவுட் ஆக போகும் பிஜேபின்னு சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.